எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று ஏகாதசி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி மதியம் இரண்டு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு துவாதசி திதி. நட்சத்திரம் மக நட்சத்திரம் மதியம் ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு பூர நட்சத்திரம். யோகம் சுப்ரம் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் மதியம் இரண்டு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு கவலவ கர்ணம். சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரம் மதியம் ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு திருவோண நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஜோதிட குறிப்பில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு விசாக நட்சத்திரம். பொதுவாக விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவோடது. ஸோ அந்த குருவோட நட்சத்திரங்களான புதன், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க காமனா இந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. முருங்கைக்காய், முருங்கை சம்பந்தப்பட்டது, இடியாப்பம், சேமியா, நூடுல்ஸ் சம்பந்தப்பட்டது, வல்லாரை சம்பந்தப்பட்டது, ஆரஞ்சு பழம், பாக்கு போடுற பழக்கம் இருந்தால் கட் பண்ணணும், சீத்தாப்பழம், நாவல் பழம், பால் உணவுப் பொருட்கள், வெண்ணெய், இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து தவிர்த்தாவே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நன்மைகள் அதிகம் உண்டு. ஆரோக்கியம், கடன் இல்லாத வாழ்க்கை நிச்சயமாக இருக்கும். இதை தவிர்க்க வேண்டியதுன்னா சில உணவுப் பொருட்கள் வந்து டெய்லியும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வெத்தலை பாக்கு போடுறதுனா சில பேர்த்துக்கு இருக்கும் ரெகுலராக, அதை தவிர்த்தாவே ரொம்ப அதிர்ஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு. ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி மார்க்கரை பயன்படுத்துங்க. உள்ளங்கை, அதாவது இந்த மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து உண்டு. இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ல வாழ்க்கையில வந்து நல்ல முன்னேற்றத்தை, மன நிம்மதியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. நிறைய ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. ஃபீட்பேக் போட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. பன்னெண்டு ராசியும் அவங்களுக்கு உண்டான ராஜநிலையோட எண்ணை மணிக்கட்டில் எழுதி வெற்றி பெற பிரம்மஜத்தியிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.